அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், இன் தம்சஸ்கும் ஹசனத்துன் தசுஉஹும், மனிதர்களின் சில முகங்களை அப்படியே உரித்து காண்பிக்கிறான், தோல் உரித்து காண்பிக்கிறான். உங்களுக்கு ஏதாவது ஒரு நலவு ஏற்பட்டு விட்டால் அவர்களுக்கு பெருத்த நஷ்டமாக இருக்கும், அது அவ்வளவு கவலையா இருக்கும். ஒயின் துசிபுக்கும் செய்ய அத்து எஃப்ரஹு பிஹா, உங்களுக்கு ஏதாவது சங்கடம் வந்துச்சுன்னா அதை நினைச்சு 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 அவன் சந்தோஷப்படுவான். உங்களுக்கு ஏதாவது சிரமம் வந்தா அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தோஷம் வந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தமாக கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, ஒயின் தஸ்பிரு வ தத்தகு லா யதுர்ருக்கும் கைதுஹும் ஷைஆ. ரெண்டு விஷயத்தை நீங்க வலுவா பிடிச்சுக்கணும். ஒன்று, உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பல்வேறு நெருக்கடிகளிலே சோதனைகளிலே பொறுமை என்பதை நீங்கள் கையில் இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ் இருக்கிறான் என்கின்ற அந்த நம்பிக்கையையும் அந்த இறை பக்தியையும் முழுதாக நீங்கள் இறுக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா லா யதுர்ருக்கும் கைதுஹும் ஷைஆ, உங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் எந்தெந்த ரூபத்திலே திட்டங்களையும் காய்களையும் நகர்த்துகிறார்களோ அவர்களின் எந்த தீங்கும் உங்களை எதுவும் செய்யாது என்று அல்லாஹ் சொல்கிறார். அன்பர்களே, இந்த வசனம் இறக்கப்பட்டது குஃபார்கள், முஷ்ரிக்கீன்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த மனநிலையிலே இருந்தார்கள் என்பதை சொல்லும் விஷயமாக இறக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கும் நிறைய நபர்களை பார்க்க முடிகிறது, நமக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சி என்றால் அவர்களுக்கு பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. நமக்கு ஏதாவது கஷ்டம்னா அவன் அப்படி சந்தோஷப்படுறான், வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறான் இல்லையா? பொதுவாகவே மனிதர்களில் சிலருடைய எண்ணப்பாடு இப்படித்தான் இருக்கும், இதுதான் இயல்பு, கடந்து போய்கொண்டே இருங்கள், இப்படியும் சில மனிதர்கள் உலகத்தில் வாழுகிறார்கள் என்ற எண்ணத்திலே நீங்கள் போய்கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் ஆறுதல் படுத்துகிறான். நல்லெண்ணம் என்பது ரொம்ப முக்கியமானது. எல்லாத்தின் மீது நல்லெண்ணம் வைக்கணும், எல்லாரின் மீதும் உயர்வான எண்ணம் வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சத்திய இஸ்லாமிய இதனுடைய பேர் என்ன? அத்தீனு அன்னசீஹா. மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுதல், அடுத்தவருக்கு எப்படி நலனை கொடுக்கலாம் என்று சிந்தித்தல். நீங்க கேட்கலாம், இப்படிலாம் உலகத்துல சிந்திக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் இருக்கவா செய்யறாங்க? எப்படி குழிய தோண்டலாம் என்றல்லவா பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி இவரை கீழே தள்ளிவிடலாம் என்றல்லவா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாரும் எப்படியும் என்ன ரூபத்திலும் சிந்தித்து விட்டு போகட்டும், நாம் நல்லதையே சிந்திப்போம், நாம் நல்லதையே நினைப்போம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் இன்னொரு சக முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 6 நாங்க ரசூலுல்லாஹ். நல்லெண்ணத்தோடு செய்யணும், ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மொதல் விஷயம், அவரை சந்தித்தால் மனதிலிருந்து முகமன் சொல்ல வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம் என்பது வாய் வார்த்தைகளாக இன்றைக்கு சம்பிரதாயமாக சுருங்கி போனது. ஆனா சலாமை போன்று ஒரு சிறந்த துவா எதுவுமே கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா சாந்தி சமாதானத்தையும் நலவையும் தரட்டும் என்பதுதானே இதனுடைய பொருள். ஒருவர் அடையாளம் காணப்படுகிறார் முஸ்லிம் என்று, முதலில் அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் சலாம் சொல்லுங்கள். சலாமே உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கையும் கசடுகளையும் நீக்கிவிடும். அன்பையும் பரிவையும் பாசத்தையும் உள்ளத்திலே அப்படியே மலரச் செய்துவிடும். நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் உங்களை யார் வெறுக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு முன்னாடியே சொல்லி பாருங்கள். இன்றில்லாவிட்டாலும் தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சலாமும் அவருடைய உள்ளத்தின் கதவை போய் வேக வேகமாக தட்டி ஒரு கட்டத்தில் உங்களின் மீது வெறுப்பை அது களைந்து அன்புக்கு வழிவகை செய்துவிடும். எனவே ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் சலாம். இரண்டாவது சொன்னாங்க, இதா தஆக ஃபஅஜிபுஹு, அவர் உங்களை கூப்பிடுகிறார், ஒரு விருந்தோம்பலுக்கு அழைக்கிறாரு. <laughs> நான்லாம் எங்கேயும் போறது இல்லைங்க, எந்த வீட்டுக்கும் ஏறுறது இல்லைங்க என்று சொல்லி பெருந்தன்மையோடு கடந்து போகக்கூடாது. அவருக்கு பதில் சொல்ல வேண்டும். அவர் கூப்பிட்டால் அவர் வீட்டுக்கு போக வேண்டும். அவர் விருந்தோம்பல் செய்தால் அந்த விருந்தோம்பலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அந்த முஸ்லிமுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கடமை. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவதா சொன்னாங்க, இதஸ்தன்ஸஹக ஃபஅன்சிஹு, ஏதாவது உங்கள்கிட்ட அவர் நலவை எதிர்பார்க்கிறாரு, உங்களை நம்பி சில விஷயத்தை சொல்றாரு, உங்கள்கிட்ட சொன்னா சரியா இருக்கும்னு நினைச்சு சொல்றாருன்னா நீங்களும் அவருக்கு நலவை நாடும் விதத்திலேயே நடந்து கொள்ள வேண்டும். சொல்லும் பொழுது காதால கேட்டு வேற வேலையே கிடையாது பய உள்ளகி, என்கிட்டயே வந்துதான் எப்பவும் நிற்கும், எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே தான் வந்து சொல்லும், வேற வேலை இல்லை, மனுஷனுக்கு குடும்பம் இல்லை, குட்டி இல்லை என்று அங்கே போனதுக்கு பிறகு கரைத்து கொட்டக்கூடாது. அவர் எதற்கு உங்களிடத்திலே வந்தார்? வேற ஆள் இல்லை என்றா உங்களிடத்திலே வந்தார்? இல்லை, உங்களிடத்தில் சொன்னால் ஏதாவது சில நலவுகள் நடக்கும் என்ற எண்ணத்தில் வந்தார். நீங்களும் அப்படியே நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நடைமுறை அல்ல, அவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய கடமை என்றார்கள் பெருமானார். மூன்று. நாலாவது சொன்னாங்க, இதா அதஷ ஃபஹமிதல்லாஹ ஃபஷம்மித்ஹு, அவர் தும்மினார், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார், நீங்கள் அவருக்கு பதிலாக யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லுங்கள். எவ்வளவு தூரம் கடமை என்று பாருங்கள். ஐந்தாவது, இத நாலாவது விஷயம். ஐந்தாவதாக பெருமானார் சொன்னார்கள், இதா மரித ஃபஉதுஹு, அவர் ஏதாவது நோயாளி ஆயிட்டாரு, ஏதாவது ஒரு சிரமத்துல நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இருக்கிறார், அவரை போய் நலம் விசாரியுங்கள், இதுவும் அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைதான். ஆறாவதாக ரசூலுல்லாஹ் முத்தாய்ப்பாக சொன்னார்கள், இதா மாத்த அவர் இறந்து போய்விட்டால் இந்த உலக வாழ்க்கையை முடித்து மறு உலக வாழ்க்கையை துவங்க போகிறார். மரணம் அதானே மரணத்தினுடைய துவக்கம் என்பதே மறு வாழ்க்கையினுடைய ஒரு முதல் புள்ளி. அது அதை துவங்கிட்டார்னா அவருடைய ஜனாசால போய் பங்கெடுத்துக்குங்க. இந்த ஆறுமே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு நல்லெண்ணத்தோடு செய்யக்கூடிய கடமை என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆறிலே நம்மிலே எத்தனை நபர்கள் இந்த ஆறில் இந்த நம்பர்களில் எத்தனை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்திருக்கிறோம் என்பதை ஒரு கணம் யோசிக்க வேண்டும். யாரும் நம்மை எப்படியும் நினைத்து விட்டு போகட்டும், நமக்கு எதிராகவே திட்டங்கள் திட்டட்டும், நமக்கு எதிராகவே கற்பனை கோட்டையில் அவர்கள் மிதந்து போகட்டும், நாம் நல்லதாகவே நினைப்போம். சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு நிறைய மக்களுடைய நிலைப்பாடு அப்படிதான் மாறி போச்சு. எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, என் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இன்றைய நினைப்பாக இருக்குது. கடவுள் வந்து வரம் கேட்டாராம் ஒருவரிடத்திலே, ராத்திரி உனக்கு என்ன வேணும் கேளு, என்ன கேட்டாலும் நாளைக்கு கொடுப்பேன், ஆனா ஒரு தடவை யோசிச்சுக்கோ, உனக்கு என்ன கொடுத்தாலும் உன் நண்பனுக்கு அதை ரெண்டா கொடுப்பேன்னு சொன்னாராம். இவருக்கானா பேஜாரா போச்சு, என்னது ஒன்னு கொடுத்தா அவனுக்கு ரெண்டா, நம்ம ஒரு கார்னா அவருக்கு ரெண்டு காரா, நமக்கு ஒரு வீடுனா அவருக்கு ரெண்டு பிளாட்டா, என்ன இது அநியாயமா இருக்குது, யோசிச்சு சொல்றேன் நாளைக்கு வாங்கன்ட்டான். மறுநாள் வந்தார், யோசிச்சியா? யோசிச்சேன், என்ன வேணும்? ஒரு கண்ணை தூக்கிருன்ட்டான். ஏன்? எனக்கு ஒண்ணு போனா அவனுக்கு ரெண்டு போகும்ல, போயிட்டு போகுது. ஒன்னே எனக்கு போனாலும் என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என் நண்பனுக்கு ரெண்டும் போயிடணும், அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா? இதுதான் இன்றைய நினைப்பாக இருக்கிறது. நிறைய நபர்களுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் என்றால் அதை பெரிதாக நினைக்கிறோம். ஆனால் பக்கத்தில் உள்ளவருக்கு ஒரு சிரமம், அதுதான் ஒரு விஷயமா, இதை ஒரு பொழப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிய. அப்ப நம்மால் கேட்பான், உனக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்கறானா இல்லையா? எனவே அன்பு சகோதரர்களே, எல்லோருக்கும் எல்லா விதமான நலவையும் நினைக்க வேண்டும். இதை தான் இன்றைய வசனம் மிக அழகாக சொல்லித் தருகிறது. அடுத்தவருடைய கஷ்டத்தை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி படாதீர்கள், அடுத்தவரின் கஷ்டத்தை பார்த்து நீங்கள் ஆனந்தப்படாதீர்கள். நீங்கள் கஷ்டப்படும் பொழுது பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்பினால், ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரியும் பொழுது உங்களால் என்ன அனுசரணையாக நடந்து கொள்ள முடியுமோ அப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஏன் இப்படியான சிந்தனை வருகிறது? ஒருத்தருடைய கஷ்டத்தை பார்த்து, வளர்ச்சியை பார்த்து ஏன் நமக்கு பொறுக்கிறது இல்லை அப்படின்னா, ஒரு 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 குணம் அது நம்மிடத்திலேயே சிலருக்கு இருக்கிறது. அந்த குணம்தான் அந்த வளர்ச்சியையும் அந்த முன்னேற்றத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு விதமான கொதிநிலையை ஏற்படுத்துகிறது. என்ன குணம்? அதுதான் பொறாமை என்ற குணம். ஆக மோசமான குணம். சைத்தானுக்கு அதுதான் பிறந்தது. அது பிறந்ததினால்தான் அவன் சொர்க்கத்திலிருந்து எடுத்து எறியப்பட்டான், வீசி எறியப்பட்டான்.
லஈனாக, சபிக்கப்பட்டவனாக ஷைத்தான் ஏன் மாறினான்? அவன் உள்ளத்திலே பொறாமை என்ற குணம் தீயாக எரிந்தது. எப்படி எரிந்தது? அது என்ன? நான் நெருப்பு, நெருப்பு எப்பொழுதுமே மேல் நோக்கி போய்கொண்டே இருக்கும். ஆதம் மண்ணு எப்போதுமே கீழே போய்கிட்டே இருப்பாரு. நான் உயர்ந்தவன், ஆதம் தாழ்ந்தவர், அவருக்கு போய் நான் சிரம் பணியணுமா, இது என்ன இது என்று எண்ணப்பட்டான். அப்படி எண்ண துவங்கினான். இறைவன் சொன்னான், நெருப்பு மண் என்று பார்ப்பதற்கெல்லாம் நேரம் அல்ல இது. சொன்னவன் நான், உங்கள் இருவரையும் படைத்தவன். கேட்க வேண்டியது உன் கடமை, உன் பொறுப்பு. இங்க என்ன லாஜிக் பேசிட்டு இருக்கிற, லாஜிக் எல்லாம் அங்க வேலையே கிடையாது என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் அப்பொழுதும் அவனுடைய கர்வமும் அந்த பொறாமையும் அவனை தடுத்தது. கடைசியிலே அவன் நெருப்பினால் படைக்கப்பட்டாலுமே கூட உலக அழிவு நாள் வரை அவன் மிகப்பெரிய சாபத்திற்கு உள்ளானவனாக போய்விட்டான் என்பதை நமக்கு திருக்குரான் எடுத்து எம்புகிறது. எப்படி விறகு கட்டையை தூக்கி நாம் நெருப்பிலே காட்டுகிறோம், நெருப்பு என்ன செய்யும்? அந்த விறகு கட்டையை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பொசுக்கி கரிச்சி ஒண்ணுமில்லாத சாம்பலாக ஆக்கிறோம். ஒண்ணுமில்லாத சாம்பல் ஏன் சொல்ற தெரியுமா? அந்த விறகு கட்டையாக இருந்தது எரிந்து சாம்பலானதற்கு பிறகு கொண்டு கையில் வைத்து காத்தாடிக்கு கீழே நில்லுங்கள், ஒன்றுமில்லாமல் பறைந்து போய்விடும், பஞ்சாய் போய்விடும். நபிகள் சொன்னார்கள், எந்த மனிதனின் உள்ளத்திலே இந்த பொறாமை என்கின்ற எண்ணம் வந்துவிடுமோ அவன் அமல்கள் எல்லாம் பஞ்சாய் போய்விடும். ஒருவரின் உள்ளத்திலே பொறாமை வருகிறது, எனக்கு முன்னாடி எனக்கு பின்ன வந்தவன் எனக்கு பின்னாடி மெட்ராஸுக்கு வந்தான், எனக்கு முன்னாடி வேலைக்கு போய் சேர்ந்தான், நம்ம கம்பெனில எனக்கு பின்னாடி எவ்வளவு நாளுக்கு பின்னாடி இருந்தான், இப்போ இவன் எனக்கு முன்னாடி இருக்கானே என்ற எண்ணத்திலே அவனை நோக்கி ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சி, ஒரு விதமான பொறாமை எண்ணம், பார்க்கும் பொழுதெல்லாம் கரைத்து கொட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம், அவனிடத்தில் எதையாவது பிடித்து இழுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லாம் இருந்ததென்றால் அல்லாஹ்வை பாதுகாக்க வேண்டும். நாம் செய்கிற அமல்கள் அது லட்சங்கள் அமல்களாக இருந்தாலும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். பொறாமை என்பது அவ்வளவு ஆபத்தானது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விட்டு தவிர்த்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை செய்தார்கள். அன்பான சகோதரர்களே, ஷைத்தானுக்கும் பொறாமை உண்டு தெரியுமா? நம்மை நல்லமல் செய்ய விடாமல் தடுப்பதுதான் அவனுடைய பொறாமையின் வேலை. இமாம் அபூ ஹனீஃபான் ஒரு இமாம் இருந்தாங்க, நமக்கெல்லாம் தெரியும். அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்தார் ராத்திரி போல. வந்தவர் சாயங்காலம் மகரீபினுடைய சமயம் வந்தவர் சொன்னாரு, ஏங்க இந்த மாதிரி என் பிள்ளைக்கு நகை சேர்த்து வச்சிருந்தேன், காசு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்தேன், அந்த காசு பணத்தை எங்க வச்சேன்னு தெரியல, அதை எப்படின்னா நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும்னாரு. இமாம் சொன்னாங்க, எப்பாவது மார்க்க சட்டை ஏதாவது முன்ன பின்ன குழப்பம்னு கேட்டா நான் சொல்லுவேன் பதில், காசை தொலைச்சிட்டு வந்து என்கிட்ட வந்து கேட்டா நான் எப்படியா பதில் சொல்றது, நீ எங்க வச்சேன்னு எப்படி தெரியும்? இல்ல இல்ல எனக்கு எப்படியா நீங்க தான் திரும்ப சொல்லி ஆகணும்னு நீங்க சொல்லுங்கன்னு.
உடனே ஹஸரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சரி இன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடு. ஆ சரி, அது இல்லாம இல்லையே, சரி அடுத்து என்ன செய்யணும்? ஒழு செய். சரி அடுத்து என்ன செய்யணும்? பேசாம தொழுக ஆரம்பிச்சிருந்தாங்க. எத்தனை ரக்காயத்து இமாம் தொழணும்னாங்க. ரக்காத்துலாம் கணக்கு கிடையாது, ஃபஜ்ர் வரையும் தொழுதுட்டே அப்படின்னாங்க. ஃபஜ்ர் உதயமாகும் வரை தொழுதுட்டே இருந்தாங்க. இவர் சரி கேட்டு வந்துட்டார். ஏன்னா பிரச்சனை இல்லை, அவருக்கு காசு கிடைச்சாகணும். பொதுவாகவே ஏதாவது ஒரு சங்கடம்னா நம்முடைய இபாதத்தினுடைய ஸ்டைலே மாறும். பார்த்துறீங்களா? ஏதாவது நமக்கு தேவைன்னா நம்முடைய துவாவினுடைய அமைப்பே மாறி போயிடும். ஒன்றும் இல்லை, அது உதாரணம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது, இப்போ பப்ளிக் எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. நம்ம பிள்ளைகள பப்ளிக் எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி அவன் தொழுகிற ஸ்டைலை பாருங்க, அவன் கையேந்திர ஸ்டைலை பாருங்க, அப்படியே உருகிருவான். அம்மா அப்பாவே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, அப்ப என் புள்ள எந்த அளவுக்கு இறைவன்ட்ட எவ்வளவு உருக்கமா கேட்கறான். பொதுவாகவே சொல்லுகிறேன், ஒரு தேவை என்றால் நமக்கு ரொம்ப உருகி கேட்போம். அந்த மனிதருக்கு தேவை, காசை தொலைச்சது தெரியணும். போய் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சார். 2 ரக்காய் தொழுதாரு, 4 ரக்காய் தான் தொழுது முடிச்சிருப்பாரு. அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு. நீங்க எல்லாம் மண்டையாட்டுறதை பார்த்தா ஹஜரத் எங்களுக்கும் பல சமயம் தக்பீர் கட்டினா தான் ஞாபகமே வருது, தொலைச்சது ஃபுல்லா ஞாபகம் வருது, இப்ப இல்ல கடந்த கால ஞாபகம்லாம் வருது என்றெல்லாம் சொல்வதை போன்று தெரிகிறது. உடனே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சு, போய் எடுத்துட்டாரு. அதுக்கு பின்னாடி ரக்காத்துகள் தொழலை, ஏன்னா கிடைச்சிருச்சு இல்ல விஷயம், விட்டுட்டாரு. மல்ல காலையில ஃபஜர் தொழுது நேரா போனாரு, இமாம்கிட்ட போனாரு, சொன்னாரு எனக்கு தொலைந்து போன பொருள் கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு வாப்பான்ட்டாங்க. இவருக்கு ஒரு சந்தேகம், தொலைந்து போன பொருளை தேடுவதற்கு இமாம் ஏன் தொலை சொன்னாங்க, அதுல என்ன லாஜிக் ஒன்றும் புரியலையே. கேட்டாங்க, ஏங்க தொலை சொன்னீங்க காலையில வரைய? அதான் விஷயமா அங்க வா. தொலை சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நீ ரொம்ப உருக்கமா தொழுதுருப்ப, ரொம்ப நீ ஈடுபாட்டோடு உன் பொருளை தேடணும் கண்டுபிடிக்கணும்ன்ற ரொம்ப உருக்கமா பயபக்தியா தொழுதுருப்ப. நீ பாட்டு காலைல வரையும் ஃபஜர் வரையும் தொழுதுட்டு இருந்தா இந்த இடைப்பட்ட நேரத்துல உன்னுடைய கல்பு ஃபுல்லா மாறி அல்லாட்ட ரொம்ப நெருங்கிட்டேன்னா சைத்தானுக்கு பிடிக்காம போயிடும். அதனாலதான் 4 ரக்காயத்துல வந்து உன்னை தடுத்துட்டான், எங்க வச்சியோ அதை ஞாபகப்படுத்தி விட்டான். எனவே தான் உன்னை தொழ சொன்னேன், சைத்தான் உன்னை தொலைவிட மாட்டான் என்பதற்காக வேண்டிதான் உன் பொருளும் கிடைக்கும் என்று நினைத்து சொன்னேன் என்ற வரலாற்று குறிப்பு இருக்கிறது. சைத்தானுக்கும் பொறாமை. எதுல பொறாமை? நம்ம நல்ல அமல் செஞ்சிடக்கூடாது, கொஞ்ச நேரம் கூடுதலா பள்ளியாசல உட்கார்ந்துடக்கூடாது, கூட 4 வார்த்தை கேட்டுடக்கூடாது, கூட 4 ரக்கா தொழுதுடக்கூடாது, அப்படியான பொறாமை இருக்கு. பொறாமை இருக்கிறது ரொம்ப ஆபத்தானது. அதுதான் மனிதனுடைய சிந்தனையை கெடுத்து பல்வேறு விதமான இடைஞ்சலுக்கு காரணமாகும். ஒரு குட்டி கதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருந்தாராம். அந்த மன்னருக்கு நெருக்கமான ஒரு மந்திரி இருந்தாராம். மந்திரி நெருங்கினாதான் அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத. ராஜா கூட ஏன் இந்த ஆள் இவ்வளவு நெருக்கமா இருக்கிறான், இந்த நெருக்கத்தை எப்போதையாவது குறைச்சி விடணும், உடைச்சி இவனையும் ராஜாவையும் பிரிக்கணும். ஒரு திட்டம் போட்டாரு. கூடுதல் சிறப்பு அதிகாரம் பெற்ற மந்திரி இந்த கடைநிலையில இருக்கக்கூடிய மந்திரியை கூப்பிட்டு, என் வீட்டு அன்னைக்கு உனக்கு விருந்து வான்னு கூட்டு போனாரு.
கூட்டு போய் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு. அந்த சாப்பாட்டில் அதிகபட்சமாக வெங்காயம், பூண்டு போன்ற வகைராக்கள் சேர்த்திருந்தார். நல்லா சாப்பிட்டார். அவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது இடையிலே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இந்த போயிட்டு வந்துடுறேன்னு போனாரு. நேரா எங்க போனாரு? மன்னரை பார்க்க போனார். மன்னரே, நீங்க யாரை நம்பி எல்லாத்தையும் பொறுப்பை கொடுத்துட்டீங்களோ அந்த கடைநிலை மந்திரி உங்களை பத்தி ஊர்ல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. என்னையா சொல்றாரு? இல்ல, உங்க வாயிலிருந்து ஏதோ ஒரு கெட்ட வாடை அடிக்குதாமா, அதனால அந்த துர்நாற்றம் தாங்க முடியாமல் நான் மூக்கை பொற்றி கொண்டுதான் அவருக்கு முன்னால் இருக்கிறேன், அவ்வளவு நாத்தம் பிடித்தவர் என்றெல்லாம் உங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு என்று சொல்லிட்டு அந்த ஆள் ஒரு வார்த்தை சொன்னா, வேணா இப்ப வருவார் பாருங்க, உங்கள்கிட்ட தன்னுடைய மூக்கையும் வாயையும் பொத்தி கொண்டே வருவார், உங்களிடத்திலே வந்து பேசுவார், நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள். அது எதற்கு பொத்துகிறார் தெரியுமா? உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நாற்றத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் பொத்துகிறார் என்று திரியை ஏற்றி விட்டு இங்கே ஓடி வந்து விட்டார். ஏன் அவர் வந்தார் தெரியுமா? அவருக்கு தெரியும், இவர் பூண்டையும் வெங்காயத்தையும் சாப்பிட்டிருக்கிறார், இந்த வாடையோடு போய் மந்திரி இடத்திலே நின்னால் அவருக்கு அது இடைஞ்சலை கொடுக்கும், எனவே கையை வைத்து நாம் மூடிக்கொள்வோம் என்ற அக்கறையோடு தான் அவர் போவார் என்று இவருக்கு தெரியும். எனவேதான் அங்கே போய் கோர்த்து விட்டார். இவர் முடித்து விட்டு நேராக மன்னரை சந்திக்க போனார். மன்னர் பேசினார். பேசும் பொழுது இந்த கடைநிலை மந்திரி கையை கொண்டு வாயை மூடிக்கொண்டார். அவர் சொன்னது போன்றே இருக்கிறதே, பெரிய மோசக்காரனா நம்ம ஊரு ஃபுல்லா நம்மளை பத்தி அவமானப்படுத்திதான் போல தெரியுதுன்னு சொல்லி உள்ளார போனார். போய் ஒரு துண்டு சீட்டை எடுத்தாரு. சீட்டில் எழுதினாரு, இந்த சீட்டை கொண்டு வருவனுக்கு உடனடியாக மரண தண்டனை கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான் உத்தரவு. அந்த சீட்டை மடிச்சு வந்த அந்த கடைநிலை மந்திரி இடத்திலே கொடுத்தார். இதை போய் இன்னும் அதிகாரிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. சரி, மன்னர் சொன்னா அதுக்கு மறுப்பு என்ன இருக்குது? வேக வேகமா இந்த ஆளு போனாரு. போகும்பொழுது அதே வீட்டினுடைய அந்த உயர்நிலை மந்திரியினுடைய வீட்டு வழியாக கடந்து போனார். இவர் பார்த்தார், எங்கேருந்து ஏன் போற? மன்னர் எனக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு, வேலை கொடுத்திருக்காரு. இந்த ஆள் நினைச்சானாமா, இம்புட்டு தூரம் மன்னன்ட்ட போய் சொல்லியும் புத்தி இல்லாத மன்னனா இருக்கிறான் அந்த ஆளு, இவன்கிட்டயே மறுபடியும் வேலையை கொடுத்துருக்கானே, என்ன வேலை அதெல்லாம் தெரியாது, இந்த சீட்டை கொடுக்க சொன்னார். குடு அந்த சீட்டை, நானே போய் கொடுக்குறேன், நீ எங்கேயும் போவாத என்று அந்த சீட்டை வாங்கி கையில் வைத்தார். போனார், அதிகாரி இடத்திலே கொடுத்தார். அதிகாரி திருப்பி பார்த்தார். இந்த சீட்டை கொண்டு வருவனுடைய தலை கொய்யப்பட வேண்டும். பிடித்தார், வெட்டினார். முடிந்து போனது கதை. இந்த எதற்கு இந்த கதை என்றால், தவறு நினைத்தவன் யாருக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று நினைத்தானோ கடைசியில் அந்த தீங்கு அவனை தான் வந்தடையும். அந்த கடைநிலை மந்திரிக்கு தப்பான எண்ணம் எதுவும் இல்லை, எனவே அவர் பாதுகாக்கப்பட்டார். இப்படித்தான் உலகம். நாம் நல்லதை நினைத்தால் நல்லதே நமக்கு நடக்கும். நம் உள்ளத்திலே தீயது நினைத்தால் நமக்கு வந்து சேர்வதும் தீமையாகத்தான் வந்து விடியும். எனவே அல் குர்ஆனிலே இந்த அல் ஆலு இம்ரானின் அத்தியாயத்திலே இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சந்தோஷமாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்காது, நீங்கள் கஷ்டப்படுவது அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி நினைக்கிறாங்களே, நம்ம இவ்வளவு செஞ்சு நம்மளை இப்படி படுத்தி எடுக்கிறாங்களே, வறுத்து எடுக்கிறாங்க, நீங்க நினைக்காதீங்க. ரெண்டு விஷயத்தை மட்டும் கையில இறுக்கமா பிடிச்சிங்க. அல்லாஹ் இருக்கிறான் எல்லாத்துக்கும் மேல அப்படின்னு நம்புங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. வாழ்க்கைங்கிறது மாறி மாறி வரும். சூரியன் எப்படி வந்தால் மறுபடியும் மறைந்து மறுபடியும் சந்திரன் வருகிறதோ அதே போன்று வாழ்க்கை ஓட்டத்திலே மாறிக்கொண்டே இருக்கும் எல்லாம். அந்த கால ஓட்டத்தில் எல்லாம் தானாக சரியாகிவிடும். அதை நினைத்து நீங்கள் வெதும்பி வெந்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் என்று ரொம்ப அற்புதமான ஆறுதலை நமக்கு வல்ல அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக தருகிறான். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஒரு அற்புதமான துவாவையும் இந்த இடத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜுஹுதில் பலாஇ வ தர்கிஷ் ஷகாஇ வ சூஇல் கலாஇ வ ஷமாத்தத்தில் அதா. யா அல்லாஹ், சோதனைகளை விட்டு என்னை காப்பாற்று. வ தர்கிஷ் ஷகாஇ, யா அல்லாஹ் பெரிய பெரிய பாவங்களை விட்டு என்னை காப்பாற்று. வ சூஇல் கலாஇ, அதே போன்று யா அல்லாஹ் ஹராமான விஷயங்களை விட்டு என்னை காப்பாற்று. நாலாவதாக ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மின் ஷமாத்தத்தில் அதா, எனக்கு ஒரு கஷ்டம் வந்து அந்த கஷ்டத்தின் மூலமாக என் எதிராளி சந்தோஷப்படக்கூடாது, அப்படியான நிலையை விட்டு என்னை காப்பாதுன்னு கேட்டாங்க. இதையும் நாம் ஓதுவோமேயானால் நிச்சயமாக நம்முடைய நிலை மாறும் என்ற நம்பிக்கையோடு இருப்போம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி.